கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது ஏசாயா தீர்க்கதரிசியில் உள்ள புஸ்தகம், அதில் அறுபதாம் அதிகாரம், அதில் இரண்டாம் வசனம். ஏசாயா அறுபது இரண்டு. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் காணப்படும். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் காணப்படும்னா அதை யார் பார்ப்பா? அடுத்தவங்க பார்ப்பாங்க, உலக மக்கள் பார்ப்பாங்க. தேவனை அறியாத ஜனங்கள் உங்க மேல தேவ மகிமை உதிப்பதை, வெளிச்சமாக இருப்பதை பார்ப்பாங்க. மோசே ஆசாரிப்பு கூடாரத்திலிருந்து வெளியே வந்தார். வெளியே வரும்போது அவர் முகம் அவ்வளோ பிரகாசமா இருந்தது. அப்ப மோசேக்கும் தேவனுக்கு இருந்த உறவு வேற, இஸ்ரேல் மக்களுக்கும் தேவனுக்கு இருந்த உறவு வேற. அது நல்லாவே தெரியும் நமக்கு. அதனால இஸ்ரேல் மக்களும் அழைக்கப்பட்டவங்க தான். ஆனா மோசே அளவுக்கு உறவுக்குள்ள அவங்க போகவில்லை, அது நல்லாவே தெரியும் நமக்கு. ஆனால் ஆசாரிப்பு கூடத்தை விட்டு வெளியே வந்தோடனே மோசே முகம் பிரகாசித்ததை கண்டு அவங்க பயந்தாங்க. பயந்து இது பண்ணோடனே மோசே தான் தலையில ஒரு முக்காடு போட்டுக்கிட்டாரு, ஏன்னா மக்கள் பயப்படுறாங்க அப்படின்னு. அதே போல மகிமை, தெய்வ மகிமை உங்கள் மேல் உதிக்கும் காலம் இன்றையிலிருந்து ஆரம்பித்து விட்டது. இன்றையிலிருந்து தேவ மகிமை உங்கள் மேலே இருப்பதை உலகம் காணப்போகிறது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, உங்களோட உறவினர்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள், நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல, நீங்கள் ஊழியம் பண்ணுற இடத்துல, எல்லா இடத்துலையும் தேவ மகிமை அளவில்லாத பிரகாசமாக இருக்க போகிறது. பழைய மகிமை வந்து பயந்தாங்க, ஆனால் புதிய மகிமை மக்கள் உங்கள்கிட்ட ஓடியாருவாங்க. ஓடியாந்து உங்கள்கிட்ட வந்து எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்காக காரியங்கள் எனக்காக செய்யுங்க, எனக்காக இதெல்லாம் நடத்துங்க அப்படின்னு உங்கள்கிட்ட ஓடியாருவாங்க. அதனால தான் பாருங்க, ஆனாலும் உன்மேல் கர்த்தர் இறங்கி உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அப்ப நம்மளை பத்தி மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு, தேவ பிள்ளைகள் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அதுக்கு முன்னால் உலகத்தை பத்தி சொல்றாரு. இது பாருங்களேங்க, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். அப்ப பூமியை இருளால் காரிருள் ஜனங்களை மூடும் காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலத்தை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏசாயா தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நம்ம அதை ரொம்ப டீப்பாக போக வேணாம். ஆனாலும் தெரியும், இன்னைக்கு நம்ம இந்தியாவில் வாழ்கிற மக்கள் நம்ம ஜாதி ரீதியாக மத ரீதியாக மக்களை இருளுக்குள் வைத்திருக்கிற ஒரு கூட்டம் நடந்து கொண்டு நடந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் ரொம்ப டீப்பாக நம்ம போக தேவையில்லை. ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நமக்கு தெரியும் தேவ மகிமைன்னா என்னன்னு தெரியும். அப்போ உங்கள் மேல் உதிக்க போகிற தேவ மகிமையை பார்த்து அந்த ஜனம் ஓடியார போகிறாங்க. அதனால் தான் காரிருள் இருக்கிற ஜனங்கள் உங்களை நோக்கி, வெளிச்சத்தை நோக்கி வரப்போகிறாங்க. இதான் இந்த ஏசாயா ஒன்றாம் அதிகாரத்தில் அறுபது ஒன்றில் சொல்லுது, எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அதுதான் திரும்பி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவ மகிமை உங்கள் மேல் காணப்பட போகிறது. உங்கள் மேல் இருக்க மகிமையை நோக்கி அநேக ஜனங்கள், பெரும் கூட்ட ஜனங்கள் வரப்போகிறாங்க.
அவங்களை விடுதலை செய்ய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கிறது. அவங்க கட்டுகளிலிருந்து, நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகள், வியாதியிலிருந்து, சகல காரியங்களிலிருந்து நீங்கள் விடுதலை செய்ய போகிறீங்க. இதை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை நான் திருப்பி படிக்கிறேன், பிற்பகுதியை மட்டும் நான் திருப்பி படிக்கிறேன். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் இன்றைய தினத்திலிருந்து, இந்த நொடி பொழுதிலிருந்து காணப்பட ஆரம்பித்து விட்டது. ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொன்ன மகா கிருபையான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உலகத்துக்கு ஒளியாக வெளிச்சமாக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. உமது மகிமையை நாங்கள் இழந்து விடாதபடி அதை பற்றி கொள்ள எங்களுக்கு உதவும் அப்பா. இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மேலும் உமது மகிமை உதித்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த மகிமையை இழந்து விடாதபடி அவர்கள் பற்றிக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. ஏஸ்தாபனே, உலகத்துக்கு ஒளியாக உலகத்துக்கு உப்பாக நீர் அவர்களை அழைத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உம்மை அதிகமாக நேசிக்கும் பிள்ளைகள் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள வயதானவர்களை உங்களுக்கு தெரியும் அப்பா. வயதான காலத்தின் பலவீனங்களுக்கு அவர்கள் நீங்களாக்கி பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. ஆசீர்வதியும் இயேசுவின் மூலமாய் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.